அண்மையில் தமிழகத்தில் பொழிந்த மழையால் மானாவாரி நிலங்களில் பயிரிட்ட உளுந்து மற்றும் பயிர் வகைகள் மிகவும் சேதமடைந்து விட்டன. அதை பயிரிட்ட விவசாய பெருமக்களுக்கு தமிழக அரசு உடனடியாக பெரும் தொகையை நிவாரணமாக வழங்கி அவர்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, கர்நாடக அரசு ஒரு பக்கம் தண்ணீர் தர மறுப்பதும், மறுபக்கம் கேரள அரசு அமராவதி ஆற்றுக்கு வரும் நீரை தடுத்து நிறுத்த முயற்சிப்பதும் பெரும் கேடுகளை தமிழக விவசாயிகளுக்கு ஏற்படுத்திவிடும். இதை தமிழக அரசு பொறுமை காப்பதை விட வீறு கொண்டு எழுந்து போர்க்கால அடிப்படையில் ஒன்று சட்ட போராட்டத்தை நடத்த வேண்டும், அல்லது கர்நாடக அரசையும் கேரள அரசையும் எதிர்த்து போராட வேண்டும் என்று இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.